Hi, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே முக்கியமான டாபிக் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் வந்துட்டு நடக்க போகுது. எப்போ நடக்க இருக்குது அப்படின்னா ஏப்ரல் 8ஆம் தேதி வந்துட்டு இந்த சூரிய கிரகணம் வந்து நிகழப்போகுது. இந்த சூரிய கிரகணம் நடக்கும்போது கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த சூரிய கிரகணம் வந்துட்டு ஏப்ரல் 8ஆம் தேதி இரவு 10 மணியில் ஆரம்பித்து 2 மணி 20 நிமிஷம் வரைக்கும் நடக்க போகுது. இந்த கிரகணம் வந்துட்டு 50 வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிரகணம் தான் அதிக நேரமுள்ள கிரகணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான கிரகணம் வந்துட்டு நடந்திருக்கு. 50 வருஷத்துக்கு அப்புறம் இப்போதான் வந்துட்டு நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சூரிய கிரகணத்தின் ஒளி வந்து எப்போது அதிகமாகும் அப்படின்னா நைட்டு வந்து 11 மணிக்கு வந்து அதிகமாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால இந்த சூரிய கிரகணம் வந்துட்டு நைட்டில் நடக்கிறதுனால எந்த ஒரு பயமுமே கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் வந்துட்டு தாராளமாக தண்ணி குடிக்கலாம். ஒரு சிலர் வந்துட்டு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தண்ணி வந்து குடிப்பாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு வந்து தண்ணி தாகம் எடுத்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி ப்ரெக்னென்சி டைமில் வந்துட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து யூரின் போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த கிரகணம் டைம் வந்துட்டு யூரின் போகாமல் அடக்கி வச்சுட்டு இருக்காதீங்க. யூரின் வந்துட்டு நார்மலாக அடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு யூரின் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்துட்டு யூரின் போயிட்டு வரலாம். ஒரு சிலர் வந்துட்டு தூங்காமையும் இருப்பாங்க, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தூங்குவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. தூக்கம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக தூங்கலாம், எந்த ஒரு பயமும் கிடையாது. உங்களுக்கு வந்துட்டு பயம் அதிகமாக ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் கையில் வந்துட்டு தர்பை புல் வேப்பிலை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தூங்கலாம். ரொம்ப நேரம் கண் முழிக்க வேணாம். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் தூங்க போங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு படுத்து தூங்குனீங்க அப்படின்னா எந்த ஒரு நெகட்டிவ் வைப்ஸும் வராமல் நீங்கள் நிம்மதியாக வந்து தூங்கலாம். மற்றபடி எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிரகணம் நடக்கும்போது வந்துட்டு ரிசப்ஷனுக்கு போகிறதோ இல்லை அங்கே இருக்கிறதோ அவாய்ட் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி வந்துட்டு நீங்கள் வெளியே போகாமல் வீட்டிலே இருங்க. உங்களால் முடிஞ்சால் கிரகணம் நடக்கிற அன்னைக்கு வந்து குடிக்கிற தண்ணியில் ஒரு கால் உப்பு போட்டு குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரகணம் நடக்கும்போது நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் வந்துட்டு குளிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். காலையில் வந்து நீங்கள் குளிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி கிரகணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு டின்னர் வந்து முடிச்சிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்துட்டு செரிமான பிரச்சனை வந்து வரும் அதிகமாக. நார்மலாக வந்துட்டு 8 இல்லை 8:30 மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சிருங்க. கொஞ்சம் நேரம் வந்துட்டு வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் படுத்துக்கலாம். கிரகணம் நடக்கும்போது மட்டும் இல்லைங்க, நீங்கள் நார்மலாகவே வந்துட்டு இப்படி தான் இருக்கணும். நைட்டில் மட்டும் நீங்கள் சீக்கிரமாக சாப்பிட்டு தூங்கிடுங்க. மற்றபடி எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் வந்து நார்மலாக இருங்க. ஏன்னா ஏப்ரல் 8 நைட்டு 10 மணிக்கு ஆரம்பித்து ஏப்ரல் 9 காலையில் 2 மணிலேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் தான் இந்த கிரகணம் வந்துட்டு நடக்க போகுது. ஸோ நீங்கள் எதை நினச்சுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி.